ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம Fish Biriyani எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ட்ஸை வச்சு சிம்பிள் அண்ட் ஈஸியாக வந்து எப்படி Fish Biriyani செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் Fish Fry எப்படி செய்கிறதுன்னு நான் போட்டிருக்கேன். அது வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த மெத்தடில் மசாலா எல்லாம் தடவி நம்ம வந்து ஃபிஷ் வந்து ரெடி பண்ணி ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ Fish Fry பண்ணுறதுக்கு ஒரு கடாய் சூடு பண்ணிக்கிடலாம். அதில் வந்து எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் சூடாகிறது வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறமா மசாலா தடவி வச்சுருக்கிற ஃபிஷ்ஷை வந்து எண்ணெயில் ஆட் பண்ணிடலாம். நம்ம பிரியாணிக்கு வந்து ஃபிஷ் வந்து ரொம்ப டீப் ஃப்ரை ஆகக்கூடாது. கொஞ்சம் சாஃப்டாக ஃப்ரை ஆகும்போதே நம்ம வந்து எடுத்துடணும். அது மட்டும்தான் நம்ம வந்து Fish பிரியாணியில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். டீப் ஃப்ரை ஆகும்போது அது ரொம்ப ஹார்ட் ஆயிரும். அந்த மாதிரி ஹார்டாக விடக்கூடாது. Fish Fry ஆகிட்டு இருக்கும்போதே நம்ம ரைஸ் வந்து பிரியாணிக்கு ஒரு சைடில் வச்சிடலாம். இப்போது ஒரு பேன் எடுத்துக்கோங்க. நீங்கள் எடுக்கிற குவான்டிட்டி ஆஃப் ரைஸுக்கு ஒரு 3 பங்கு தண்ணி வந்து நம்ம சேர்த்து பேனில் சூடாக வச்சிடலாம். பிரியாணிக்கு வந்து நம்ம வெறும் தண்ணியில் வந்து நம்ம ரைஸை வேக வைக்கிறத விட கொஞ்சம் ஸ்பைசஸ் ஆட் பண்ணி வைக்கும்போது அந்த ரைஸ் நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அதுக்காக நான் வந்து ஒரு 5 கிராம்பு வந்து தண்ணியில் ஆட் பண்ணுறேன். அப்புறம் ஒரு பீஸ் பட்டை வந்து ஆட் பண்ணிக்கிடலாம். அப்புறம் வந்து ஒரு ஸ்டார் அனைஸ் ஆட் பண்ணுறோம். அப்புறம் ஒரு பிரிஞ்சி இலை வந்து ஆட் பண்ணிக்கிடலாம். ஆட் பண்ணிவிட்டு தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுருங்க. கூடவே ஒரு 3 ஏலக்காயும் சேர்த்துக்கோங்க, நல்லா மணமாக இருக்கும். அடுத்ததாக நான் ஒரு 1/4 கரண்டி நெய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நெய் வந்து நான் இந்த பிரியாணியில் ரொம்ப சேர்க்க போகிறது கிடையாது. ஒரு 1/4 டீஸ்பூன் தான் நான் வந்து நெய் வந்து ஆட் பண்ணுறேன் மொத்தமாகவே. இது கூடுதல் வந்து நெய் ஆட் பண்ணணும்னு விருப்பம் உள்ளவங்க ஆட் பண்ணலாம். நான் வந்து இது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக லன்ச் ரெசிபிக்காக ப்ரிப்பேர் பண்ணுறது, அதனால் ஜஸ்ட்டு சிம்பிளாக தான் நான் செய்கிறேன். ஆனால் டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். இனி வந்து தண்ணியில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுருங்க. தண்ணி நல்லா கொதிக்கணும். அதுக்கு பிறகு தான் நம்ம ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்த பாஸ்மதி ரைஸை வந்து நான் இதில் ஆட் பண்ணுறேன். பாஸ்மதி ரைஸ் வந்து கண்டிப்பாக அரை மணி நேரம் ஊற வச்சு தான் நம்ம இதில் சேர்க்கணும். இப்போ நமக்கு ஃபிஷ் வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு பாருங்கள். இதை வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறமா ரைஸ் வந்து வேகட்டும். இனி வந்து சைடில் நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பேன் வந்து ஹீட் பண்ண வச்சுருங்க. பேன் நல்லா ஹீட் ஆகட்டும்.
இந்த நேரத்தில் நமக்கு ரைஸும் வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிட்டுருக்கு. பாருங்கள், கொதி வந்துருச்சு. இந்த மாதிரி உதிரி உதிரியாக நமக்கு வந்து ரைஸ் வந்து வடித்து எடுக்கணும். இப்போது பேன் வந்து ஹீட் ஆயிருச்சு. இனி இதில் தேவையான அளவு எண்ணெய் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் பெருஞ்சீரகம், அதாவது ஒரு 1/4 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக ஒரு பீஸ் பட்டை, அடுத்தது 3 கிராம்பு இதில் சேர்க்குறேன். அடுத்ததாக இனி நம்ம வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் 4 மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து நான் கட் பண்ணி இதில் சேர்க்குறேன். கொஞ்சம் சின்ன சின்னதாக ஸ்லைஸ் பண்ணி, தின்னாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் ஸ்லைஸ் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கணும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கின பிறகு தான் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க போகிறோம். அதை வந்து நல்லா சதைச்சி வச்சுக்கோங்க. சதைச்சி வச்சுட்டு இதில் ஆட் பண்ணிடலாம். அடுத்தது இந்த இஞ்சி பூண்டோடைய பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கி கொடுங்க. இனி இதில் காரத்துக்கேற்ப பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் தான் இதில் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு காரம் கூடுதல் தேவைன்னா நீங்கள் கூடுதல் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிடலாம். அடுத்ததாக இதில் வந்து நான் தக்காளி பேஸ்ட் வந்து சேர்க்குறேன். தக்காளி பேஸ்ட்டுனா வேறு ஒன்றும் இல்லை, நான் வந்து ஒரு பெரிய தக்காளி எடுத்து மிக்சி ஜாரில் நல்லா மை போல் அரைச்சி எடுத்திருக்கேன். அதை தான் வந்து இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன். தக்காளிக்கு பச்சை வாசனை போன பிறகு நம்ம வந்து மசாலா சேர்க்கலாம். இங்கே வந்து 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் நான் இதில் சேர்க்குறேன். இதில் வந்து நம்ம நிறைய ஸ்பைசஸ் வந்து சேர்க்க போகிறது கிடையாது. ரொம்ப சிம்பிள் ஸ்பைசஸ் தான், காமன் ஸ்பைசஸ் தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அடுத்ததாக 1/4 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிடலாம். இதுவும் காரத்துக்கு ஏற்ப நம்ம பச்சை மிளகாயும் ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் காரத்துக்கு ஏற்ப ஆட் பண்ணால் போதும். அடுத்தது நம்ம வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் ஆட் பண்ணிடலாம். காஷ்மீரி மிளகாய் தூள் ஆட் பண்ண விருப்பம் இல்லாதவங்க அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. இனி நல்லா வதக்கி விட்டுறலாம். நமக்கு வந்து இந்த மஞ்சள், இந்த மிளகாய்த்தூளுடைய பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். அடுத்ததாக நமக்கு இதில் வந்து 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணுறோம். இப்போ கரம் மசாலா வந்து நான் 1/4 டீஸ்பூன் தான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். எதனாலனா நான் வந்து பிரியாணி மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். பிரியாணி மசாலா இல்லாதவங்க கரம் மசாலாவை கொஞ்சம் கூடுதல் ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போது மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஓரளவுக்கு அதோடைய பச்சை வாசனையெல்லாம் போகிறது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இனி நம்ம இதில் தேவையான அளவு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ரைஸுக்கு ஏற்கனவே ரைஸுக்குள்ளே உப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் இதுக்கு வந்து இது மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் ஆட் பண்ணால் போதும். அதுக்கப்புறமா கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலையும் புதினாவும் நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி ஆட் பண்ணுங்கள். பிரியாணிக்கு மெயின் திங்கே வந்து இந்த மல்லியும் புதினாவும் தான். இதுதான் பிரியாணியை வந்து நமக்கு சூப்பர் ஃப்ளேவராக தூக்கி காட்டும். இப்போ மசாலா நல்லா ரெடி ஆயிருச்சு. இந்த டைமில் நான் வந்து அரை கப்பு சுடு தண்ணி ஆட் பண்ணுறேன். இனி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க அந்த ஃபிஷ் பீசஸை வந்து இதில் நம்ம ஆட் பண்ண போகிறோம். நம்ம ஃபிஷ்ஷுக்கு வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கனால மசாலா வந்து கண்டிப்பாக ஃபிஷ்ஷுக்கு படணும். அதனால் இந்த ஃபிஷ்ஷஸை வந்து இந்த மசாலாவில் போட்டு நம்ம இதை வந்து ரொம்ப உடையிற மாதிரி மிக்ஸ் பண்ணாமல் லைட்டாக அந்த மசாலா எல்லாம் இந்த மீனில் ஆட் ஆகிற மாதிரி ஒரு 3 மினிட்ஸ் வந்து குக் பண்ணிடலாம். நான் முதல்ல சொன்ன மாதிரி நம்ம ஃபிஷ் வந்து ரொம்ப டீப் ஃப்ரை ஆகக்கூடாது. பார்த்தாலே தெரியும் சாஃப்டாக வந்து நமக்கு குக் ஆகிருக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம மசாலாவில் மிக்ஸ் ஆகும்போது உடையாமல் திருப்பி ரெண்டு சைடும் வந்து மசாலா மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம எடுத்து விட்டுறலாம். இப்போ 3 மினிட்ஸ் நல்லா மசாலாவில் மீன் மிக்ஸ் ஆன பிறகு நான் வந்து ஃபிஷ் பீசஸை வந்து செப்ரேட்டாக எடுத்துடுறேன். ஏன்னா நம்ம பிரியாணி வந்து செய்யும்போது ஃபிஷ் பீசஸ் வந்து அடியில் இருந்ததுன்னா நம்ம பிரியாணி எடுக்கும்போது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் ஃபிஷ்ஷை வந்து மசாலா கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து செப்ரேட்டாக எடுத்து வச்சிடுறேன். நம்ம இதை வந்து லாஸ்ட்டில் சேர்க்கலாம். இனி இந்த மசாலாவில் நம்ம வந்து ரைஸ் ஆட் பண்ணிடலாம். ரைஸை வந்து நல்லா வடிச்சிட்டு அந்த ரைஸ் மட்டும் சேர்க்கணும். குக்கர்லன்னா நம்ம வந்து ப்ராப்பராக எவ்வளோ கப்போ அவ்வளோ கப் தண்ணி விடும்போது கரெக்டாக வெந்து கிடைக்கும். நான் வந்து இன்றைக்கி குக்கரில் வைக்காததுனால நம்ம வந்து தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிவிட்டு ரைஸை வந்து கரெக்டாக வடித்து எடுக்கிறோம். இப்போது ரைஸை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். நம்ம ரைஸை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நான் வந்து மசாலா கூட லைட்டாக இந்த பிரியாணியை வந்து மிக்ஸ் பண்ணுறேன். ஏன்னா நமக்கு இன்றைக்கி தம் போடுறதுக்கு டைம் இல்லை. அதனால் நான் வந்து இந்த மசாலாவெல்லாம் ரைஸில் வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம வந்து ரொம்ப அந்த ரைஸுக்கு ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது. அப்புறம் நம்ம ரைஸ் எல்லாமே வந்து உடஞ்சிரும். அதனால் லைட்டாக மசாலாவை மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
நான் முதல்ல சொன்ன மாதிரி நம்ம ஒரு அர்ஜெண்ட்டாக வந்து ஒரு லஞ்ச் ரெசிபி பண்ணும்போது நமக்கு டைம் கிடைக்காது. அதனால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து நம்ம செய்கிறதுக்காக தான் நான் இந்த மாதிரி மசாலாவை மிக்ஸ் பண்ணுறேன். இனி நம்ம ஃபிஷ் பீசஸை வந்து இதுக்கு மேலே ஆட் பண்ணிடலாம். எல்லா ஃபிஷ் பீசஸும் மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆகி இருக்கிறதுனால நம்ம வந்து ஃபிஷ் பீசஸை இதில் மேலே வந்து ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். அவ்வளோதான், சிம்பிளாக ஃபிஷ் பிரியாணி ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டைமும் வேஸ்ட் ஆகாது. சீக்கிரமாக நம்ம ஒரு லஞ்ச் ரெசிபி வந்து ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதான். நம்ம வந்து சூடாக வேணாலும் சர்வ் பண்ணலாம், இல்லை லஞ்ச் பாக்ஸுக்கும் பர்ஃபெக்ட் லஞ்சு, அதுவும் ஒரு ஃபிஷ் பிரியாணி சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.